கடவுளுடைய கிருபையை கொண்டு மீண்டுமாக ஒரு புதிய நாளை காணும்படியான கிருபை கொடுத்த ஆண்டவர் ஒரு புதிய உவமையின் வழியாக கடவுள் இந்த நாளிலே நம்மோடு கூட பேச வேண்டியவற்றை கடவுள் பேசுவார் என்கின்றதான விசுவாசத்தோடு கூட இந்த தியான கூடுகையிலே பங்கு பெற உங்களை சிறப்பாக நான் அழைக்கின்றேன். அன்பானவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றதான ஒரு திருமறை பகுதி லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் சாரி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூன்று அடங்கிய திருவாக்கியங்களை அடிப்படை கொண்டு இந்த உவமையின் வழியாக கடவுள் நம்மோடு கூட பேச வேண்டியவற்றை கடவுள் பேசுவாராக என்று சொல்லி இந்த நாளிலே நான் ஆசைப்படுகின்றேன். லூக்கா ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூன்று அடங்கிய வசனங்கள். ஒருவேளை இந்த பகுதியானது ஒரு டைனிங் கான்வர்சேஷன், உணவு அருந்துகின்றதான ஒரு நேரத்தில் பேசு பேசக்கூடியதான ஒரு உரையாடலாக இந்த உரையாடல் அமைகின்றது. யாரெல்லாம் அங்கே உணவு அருந்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பரிசேயன் என்று கருதப்பட்டதான சீமோன், அவரோடு கூட அவருடைய நண்பர்கள், இயேசுவானவருடைய சீஷர்களும் அவரோடு கூட தங்கியிருக்கின்ற காட்சி நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த சமயத்தில் சீமோன் பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னு சொன்னீங்கன்னா, ஒரு பெண்ணானவள் உணவு அருந்துகின்ற ஒரு நேரத்திலே யூத கலாச்சாரத்திற்கும் யூத முறைமைக்கும் மாறாக ஒரு சில காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதி தான் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். பரிசேயருள் ஒருவர் இயேசுவை தம்மோடு உண்பதற்கு அழைத்திருந்தார். அவரும் அந்த பரிசேயருடைய வீட்டிற்கு போய் பந்தியில் அமர்ந்தார் என்று சொல்லி பார்க்கின்றோம். நான் ஏற்கனவே சொன்னல, it is a dining conversation. உணவு அருந்துகின்ற பொழுது ஏற்படுகின்ற ஒரு உரையாடல், உணவு உரையாடல் என்று சொல்லி இதை அழைக்கலாம். அநேக நேரங்களிலே நாம் உணவு உட்கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய நண்பர்களோடு இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய குடும்பத்தினரோடு உட்கார்ந்து நாம் உணவு அருந்துகின்ற பொழுது அந்த உணவின் வழியாக பல காரியங்கள் நாம் பேசுவோம். இல்லை, அந்த உணவின் வழியாக அநேக நேரங்களிலே நமக்கு ஐக்கியம் பலப்படும். அதனால தான் எப்பவுமே ஒன்றா உக்காந்து சாப்பிடுங்க அப்படின்வாங்க. தனியாக உக்காந்து சாப்பிடக்கூடாது, எல்லாருமே ஒன்றா உக்காந்து சாப்பிடுங்க அப்படின்றது எதற்காக என்று சொன்னால், உணவு அருந்துகின்ற வேளையிலே நாம் பேசுவோம், மனம் விட்டு பேசுவதற்குரியதான நேரம் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கின்ற பட்சத்திலே ஒரு ஐக்கியம் உணவின் பொழுது, உணவு உட்கொள்ளுகின்ற பொழுது அது ஏற்படுகின்றது. ஐக்கியம் மட்டும் ஏற்படுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா, கணவனும் மனைவிக்கும் பிள்ளைகளும் ஒன்றாக உட்கார்ந்து உணவு அருந்துகின்ற பொழுது ஒரு அன்பு, பரஸ்பர அன்பு அங்கே பரிமாறிக்கொள்ளப்படுகின்றதை பார்க்க முடியும். அல்லது கருத்து பரிமாற்றம் இல்லை, அந்த டிஸ்கோர்சஸ் அது நமக்கு ஏற்படும் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்டதான ஒரு கருத்து பரிமாற்றம் தான் இந்த இடத்திலே பரிசேயனாகிய சீமோனுக்கும் இயேசுநாதருக்கும் அவரோடு கூட பந்தி அமர்ந்தவர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு அந்த கருத்து பரிமாற்றம் தான் இந்த பகுதி. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்நகரில் பாவியான பெண் ஒருவர் இருந்தார். இயேசு பரிசேயருடைய வீட்டிலே உணவு அருந்த போகிறார் என்பது அவருக்கு தெரிய வந்து உடனே அவர் நறுமண தைலம் கொண்டு படிக சிமிழை கொண்டு வந்தார். இயேசுவுக்கு பின்னால் கால் மாட்டில் வந்து அவர் அழுது கொண்டே நின்றார். அவருடைய காலடிகளை தம் கண்ணீரால் நினைத்து தம் கூந்தலால் துடைத்து தொடர்ந்து முத்தமிட்டு அக்காலடிகளில் நறுமண தைலம் பூசினார். கால்களை கழுவ வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றதான அந்த யூத கலாச்சாரத்தை ஒரு பெண்ணானவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, தன்னுடைய கண்ணீரினாலே ஆண்டவருடைய பாதத்தை கழுவுகின்ற கழுவுவதற்கு சமானமாக இருக்கின்றதான ஒரு காட்சியை இங்கே பார்க்க முடிகின்றது. எண்ணெய் பூச வேண்டும். எண்ணெய் பூசுவதற்கு பதிலாக எண்ணெயை காட்டிலும் விலை உயர்ந்த ஒரு பொருளை கொண்டு அந்த பெண் ஆனவங்க என்ன பண்றாங்கன்னா, இயேசுவானவருடைய தலையிலே அந்த நறுமண தைலத்தை பூசுகின்ற ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒருவேளை யூத கலாச்சாரத்திலே ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற பொழுது அவர்கள் கட்டி தழுவிக்கொண்டு முத்தமிடுவார்கள். அதையாகிலும் செய்தாரா? அதையும் அவர் என்ன பண்ணல, செய்யல. அப்ப தண்ணீர்களை கொண்டு கால்களை கழுவி இருக்க வேண்டியது யூத கலாச்சாரம். சீமோன் அதை செய்யவில்லை.
எண்ணெய் பூசுவது என்பது யூத கலாச்சாரம், அதை சீமோன் செய்யவில்லை. கட்டி தழுவிக்கொண்டு முத்தமிடுதல் என்பது யூதர்களுடைய கலாச்சாரம், அதையும் என்ன பண்ணல, அவங்க செய்யல. அவங்க செய்யாததை ஒரு பெண் ஒரு துணிச்சலோடு அதை செய்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பான்மை இல்லை என்று சொன்னால் அதில் என்ன பண்ணக்கூடாது, தேவையற்ற கமெண்ட் என்ன பண்ணக்கூடாது, பாஸ் பண்ணக்கூடாது. இன்றைக்கு அநேக நேரங்களிலே திருச்சபையும் கூட அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தான் இருக்கின்றது. கடவுள் நமக்கென்று சொல்லி ஒரு சில காரியங்களை நமக்கென்று சொல்லி தன்னகத்தே இருக்கின்றதான தாளந்துகளை கடவுள் கொடுத்திருக்கின்றார். அந்த தாளந்துகளை வெளிப்படுத்துகின்ற பொழுது குறிப்பாக பெண்களும் இளைஞர்களும் அதை வெளிப்படுத்துகின்ற பொழுது தேவையற்ற கமெண்ட்ஸ் இல்லை அது பாஸ் பண்ணுகின்ற பொழுது அது ஒரு சில ஒரு சிலருக்கு நெருடலை அது ஏற்படுத்துகின்றது. அது நமக்கு தேவையில்லை. ஆனால் இந்த பகுதியிலே அப்ப இயேசு அழைத்த பரிசேயர் இதை கண்டு, இவர் ஒரு இறைவாக்கினர் என்றால் தம்மை தொடுகிற இவள் யார், எத்தகையவள் என்று அறிந்திருப்பார், இவள் பாவியாயிற்றே என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். ஒருவேளை பாவி என்று சொல்லுகின்ற பொழுது தொடுவதே என்பதே தீட்டு என்று சொல்லி கருதக்கூடியதான காலகட்டத்திலே, பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டு என்று சொல்லி இருந்த ஒரு காலகட்டத்திலே இயேசுவானவர் is allowing, அவர் அனுமதிக்கின்றார். அப்ப சொல்லும் பொழுது சொல்லுகின்றார் நாற்பதாவது வசனத்திலே, இயேசு அவரை பார்த்து, சீமோனே, நான் உமக்கு ஒன்று சொல்ல வேண்டும் என்றார். அதற்கு சீமோன் சொல்றாரு, போதகரே சொல்லுங்க, நீங்க என்ன சொல்ல போறீங்களோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். அப்பொழுது அவர், கடன் கொடுப்பவர் ஒருவரிடம் ஒரு ஒருவர் ஐநூறு தெனாரியமும் மற்றவர் ஐம்பது தெனாரியமுமாக இருவர் கடன்பட்டிருந்தார்கள். கடனை தீர்க்க அவர்களால் முடியாமற் போகவே இருவர் கடனையும் அவர் தள்ளுபடி செய்துவிட்டார். இவர்களுள் யார் அவரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவர் என்று சீமோன் பரிசேயரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கின்றார். சீமோனுக்கு ஒரு குழப்பம். ஒரு பெண் ஒரு யூத முறைமையின்படியாக எல்லா காரியங்களையும் சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கிறாளே என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அவருக்கு புரியத்தக்கதான வகையிலே கடன் பெறுவது என்பது அன்றாட நிகழ்வுகளாக இன்றைக்கல்ல, இயேசுவானவர் வாழ்ந்த காலத்திலே அது என்ன இருக்குது, கடன் வாங்கி தான் ஒருத்தரை ஒரு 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 குடும்பத்தையோ அல்லது ஒரு நாட்டையோ ரன் பண்ண வேண்டும். இன்றைக்கு நம்முடைய தமிழகத்திலே பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறாங்க, கவனிச்சிங்களா? பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார்கள். பல்லாயிரம் கோடிக்கான அந்த நிதிநிலை அறிக்கையை அவர்கள் சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அதுல டெபிசிட் அல்லது பற்றாக்குறை, அந்த பற்றாக்குறையே பல்லாயிரம் கோடிக்கு என்ன இருக்குது, பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த பற்றாக்குறையை எப்படி சந்திக்க முடியும்? எப்படி சந்திக்க முடியும்? எங்கிருந்தோ கடன் பெற வேண்டும். அப்ப ஆண்டவர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனித குலம் தோன்றிய நார் முதற்கொண்டு கடன் வாங்குகின்ற பழக்கம் மனிதர்களுக்கு இருந்திருக்குது. அப்ப அந்த கடன் வாங்குற நம்ம அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்கும் ஆண்டவர் என்ன பண்ணோம், திராணி கொடுக்க வேண்டும். அந்த சிந்தனையும் கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டும். நீங்க கேட்காதீங்க, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், பலருக்கு கடன் கொடுப்பாய் என்று சொல்லுகின்றார் அல்லவா? அது கடவுள் நம்மை ஆசீர்வாதமாக வைத்திருப்பதனுடைய ஒரு அடையாளம். அதுக்காக மாணவரையா போய் கடன் வாங்கிடாதீங்க. இல்ல, கடன் வாங்காமல் சிக்கனமாக அந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் நாம எப்படி அதை செலவழிக்க வேண்டும் என்கின்றதான யுக்தியும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்ப இங்கே சொல்லுகின்ற பொழுது சொல்றாரு, ஐநூறு தினாரியம் ஒருவர் கடன் வாங்கியிருக்கின்றார், மற்றொருவர் ஐம்பது தினாரியம் கடன் வாங்கியிருக்கிறார். அப்படின்னா எத்தனை சதவீதம் அதிகமா இருக்கு? பத்து சதவீதம் ஒருவர் அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறார் இன்னொருத்தரை விட. அப்ப ஆண்டவராகிய கடவுள் இருவருக்குமே ஈக்குவலா என்ன பண்ணிடுறாரு, அந்த கடன்களை மன்னித்து விடுகின்றார். இல்ல, பொதுவா என்ன பண்ணியிருக்கணும், யாருக்கு முதல்ல கடனை மன்னிச்சிருக்கணும்? யாரு லீஸ்டா வாங்கியிருக்கிறாங்களோ அவங்களுடைய கடனை தான் என்ன பண்ணியிருக்கணும், மன்னித்திருக்க வேண்டும். ஆனா இயேசுவானவர் மன்னிக்கின்ற பொழுது எல்லோருக்கும் ஈக்குவலா என்ன பண்றாரு, அந்த மன்னிப்பு என்கின்றதான அந்த குணாதிசயத்தை அவர் கொடுக்கின்றவராக இருக்கின்றார். ஆக த ஃபார்கிவ்னஸ் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது கிறிஸ்தவர்களுடைய வாழ்விலே. கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களுடைய வாழ்விலே மன்னிக்கின்ற குணம் என்பது ஒரு ஒரு இன்றியமையாத ஒரு ஒரு கேரக்டராக அது இருக்க வேண்டும். குறிப்பாக கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கின்ற சூழ்நிலையிலே மன்னிக்கின்ற தன்மை நமக்குள்ளே அதிகமாக காணப்பட வேண்டும். அப்ப மன்னிக்கின்ற தன்மையை ஆண்டவர் எப்படியாக இதை பார்க்கின்றார் என்று சொன்னால், forgiveness is common to all, எல்லோருக்கும் உரிய ஒரு மன்னிப்பாக கடவுள் இதை பாவிக்கின்றார். அதில் என்ற ஒரு ஏற்ற தாழ்வும் இல்லை.
மன்னிப்பு அப்படின்னு சொன்னா மன்னிப்பு தான். முதல்ல வந்தவனுக்கு மன்னிப்பு, பின்னால வந்தவனுக்கு மன்னிப்பு, அதிகமா வாங்கினவனுக்கு மன்னிப்பு, கம்மியா வாங்கினவனுக்கு மன்னிப்பு என்பதெல்லாம் கடவுளுடைய அகராதியிலே அது இல்லை. ஒருவேளை இயேசுநாதர் கற்றுக் கொடுத்ததான அந்த ஜபத்திலே சொல்லுவதை போல, எங்களுடைய கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்களுடைய கடனாளிகளை மன்னியும் என்று சொல்லுகின்றார். ஒருவேளை கிறிஸ்தவர்களாகிய நாம இந்த காலை தியான கூடுகையிலே வந்திருக்கின்றதான நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களுடைய கடனாளிகளுக்கு நீங்கள் மன்னித்திருக்கிறீர்களா? உங்களிடத்திலே கோபம் ஏற்படுத்தினவர்களை நீங்கள் மன்னித்திருக்கிறீர்களா? உங்களுக்கு எதிராக தீமை செய்பவர்களை நீங்கள் மன்னித்திருக்கிறீர்களா என்று சொன்னால், நீங்க மன்னித்திருந்தாதான் என்ன பண்ணுவாரு ஆண்டவர், உங்களை மன்னிப்பார். அதுதான் ஒவ்வொரு நாளும் நாம் அன்றாட ஜபத்திலே சொல்லுகின்றோம், எங்களுடைய கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னித்ததை போல. அப்ப மன்னிக்கலன்னா ஆண்டவர் நம்முடைய கடன்களையும் மன்னிப்பது என்பது அரிதான ஒன்று. அப்ப இந்த பகுதி முதலாவதாக சொல்லுகின்ற ஒரு நல்ல ஒரு இறையியல் கருத்து என்னவென்று சொன்னால், மன்னிக்கின்ற அனுபவம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். சிலுவை நாதராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லுகின்றார். இல்ல, எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க. எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படி
அவருடைய கிருபை ஐஸ்வர்யத்தின்படி
இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்குள்ளாக பாவத்திற்குள்ளான மீட்பு என்கின்றதான மன்னிப்பு நம் அனைவருக்கும் உண்டாயிருக்கிறது போல, நாமும் கூட பிறரை மன்னிக்கின்ற குணம் படைத்தவர்களாக வாழ கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரத்திலே நாம் திருப்பி பார்க்கின்ற பொழுது, ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் ஒன்பது பத்து அடங்கிய வசனங்களை வாசிக்கலாம்.
ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும்
ஒளியிலே நான் இருக்கிறேன் என்று சொல்லியும்
தன் சகோதரனை பகைக்கிறவன்
தன் சகோதரனை பகைக்கிறவன்
இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான்.
எங்க இருக்கிறானா? நான் ஒளியிலே நடந்து கொள்கின்றேன், ஒளியின் பிள்ளை கிறிஸ்து என்னிலே ஒளியாக இருக்கின்றார், அந்த ஒளியை பிரதிபலிக்கின்ற ஒளியின் பிள்ளைகளாக நான் இருக்கிறேன் என்று நம்ம எவ்வளவுதான் நாம் பேசிக்கிட்டு இருந்தாலும் தன்னுடைய சகோதரனுடைய குற்றங்களை மன்னிக்காதவர் தொடர்ந்து இருளிலே அவர் இருப்பதற்கு சமமாக இந்த பகுதி சொல்லுகின்றது. வாசிங்கம்மா.
தன் சகோதரன் அன்பு கூறுகிறவன்
தன் சகோதரனிடத்திலே அன்பு கூறுகிறவன்
ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடறல் ஒன்றுமில்லை.
ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்திலே இடரல் ஒன்றும் இல்லை என்று சொல்லி பார்க்கின்றோம். பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க.
பிள்ளைகளே, அவருடைய நாமத்தின் நிமித்தம்
என் பிள்ளைகளே, அவருடைய நாமத்தின் நிமித்தமாக
உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது
நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதில் போல உங்களுக்கு நான் எழுதுகிறேன் என்று சொல்லுகின்றார்.
உங்களுக்கு எழுதுகிறேன்.
சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தின் நிமித்தமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. பதினேழாவது வசனத்தை வாசிக்கலாமா?
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம்.
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம்,
தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ
கடவுளுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களோ எப்பொழுதும் அவர்கள் நிலைத்திருப்பார்கள் என்று திருமறை நமக்கு சொல்லுகின்றது.
என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
இந்த உலகம் ஒழிந்து போம், ஆனால் கடவுளுடைய சித்தத்தின்படியாக செய்கின்ற நம்முடைய வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஒரு நித்திய வாழ்வாக அது அமையும் என்று சொல்லி இந்த பகுதி நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அப்ப கடவுளுடைய சித்தம் என்ன? ஆண்டவர் சித்தம் என்ன? மன்னிக்கின்ற குணம் பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். மன்னிக்கின்ற தன்மை பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதனை தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது அங்கே சொல்றாரு, அந்த பெண்ணை பார்த்து சொல்லுகின்றார், இவள் என்னிடத்திலே அதிகமாக அன்பு கொண்டிருக்கின்றாள். ஏன் அதிகமாக அன்பு கொண்டிருக்கின்றாள்? ஏனென்று சொன்னால் அதிகமான பாவங்கள் அவர்களுக்கு மன்னிக்கப்பட்டது. யாருடைய பாவங்கள் அதிகமாக மன்னிக்கப்படுகின்றதோ அவர்கள் அதிகமாக என்னிடத்திலே அன்பு வைக்கின்றார்கள். எவர்களுடைய பாவங்கள் குறைவாக மன்னிக்கப்படுகின்றதோ, குறைவாக அல்ல, ஒருவேளை அவங்களுடைய திங்கிங் என் பாவம் குறைவாக மன்னிக்கப்பட்டுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைத்திருக்கலாம். அவங்க என்ன பண்றாங்க? கடவுள் மீது குறைவாக அன்பு செலுத்துகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை எப்படி அந்த பெண்ணுக்கு அதிகமான பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி பரிசேயர்கள் கருதுகின்றார்கள், இயேசுவானவரும் அதை கருதுகின்றார். இப்போ இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இவர் இவர் உண்மையாகவே இறைவாக்கினர் அல்ல, இவர் போலியானவர் என்று சொல்லுகின்றார். இவர் டூப்ளிகேட் இவர் அப்படின்றாங்க, இவர் டூப்ளிகேட் அப்படின்றாங்க. அப்ப இயேசுநாதர் அந்த பெண்ணை பார்த்து, நீ போமா, இவங்க பேசுறதெல்லாம் என்ன பண்ணாத, காதுல வாங்கிக்காத, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ தைரியமாக போ, இந்த சமுதாயத்திலே வாழ்வதற்கு உனக்கு எல்லா அதிகாரத்தையும் நான் உனக்கு கொடுக்கிறேன், மற்றவர்கள் பேசுவதை நீ என்ன பண்ணிக்காத, காதுல வாங்கிக்காத. அன்புக்குரியவர்களே, யாருடைய பாவங்கள் அதிகமாக மன்னிக்கப்பட்டது? ஒரு பெண் இந்த சமுதாயத்திலே ஏளனமாக பார்க்கக்கூடிய ஒரு இனமாக கருதப்பட்டிருந்தாங்க. ஒரு பெண் இந்த சமுதாயத்திலே வாழ்வதற்குரியதான சகல உரிமைகளையும் இழந்திருக்கின்ற பொழுது கடவுள் அவர்களுக்கு உரிய ஒரு உரிமையை கொடுத்தவராக, தன்னிடத்திலே ஏற்றுக்கொண்ட கடவுளாக கடவுள் அவர்களை அங்கீகரித்தது போல இன்றைக்கு நம்முடைய வாழ்வும் கூட அங்கீகரிக்கப்பட்ட வாழ்வாக கடவுள் நம்முடைய வாழ்வை மாற்றி இருக்கின்றார். சமுதாயத்திலே ஓரங்கட்டப்பட்டிருக்கின்ற, புறங்கணிக்கப்பட்டிருக்கின்றதான நிலையிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை நாமும் கூட அங்கீகரித்து அவர்கள் மீது அன்பு செலுத்துகின்றவர்களாக இருக்கின்ற பொழுது கடவுள் நம்முடைய வாழ்வை நிறைவாக ஆசீர்வதிக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். எனவே மன்னிப்பு என்பது கடவுள் நமக்கு கொடுத்தது போல நாமும் பிறரை மன்னிக்க நாம் பழகிக் கொள்ளுவோம். கடவுள் நம்மிலே அன்பாய் இருக்கிறது போல நாமும் பிறரிடத்திலே அன்பாய் இருந்து அவர்களை அங்கீகரித்து கிறிஸ்துனுடைய இறை ஆட்சிக்குள்ளாக நாம் அவர்களை சேர்த்து கொண்டு நாம் இந்த உலக வாழ்வை மகிழ்ச்சியோடு கூட பயணிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தந்தருள்வாராக. கண்களை மூடுவோம். ஆண்டவரை நோக்கி நாம் இறைவேண்டல் செய்வோம். ஆண்டவரே, கேட்டதான இறை வார்த்தையின் வழியாக என்னுடைய வாழ்வு அமைவதற்கு இந்த நாளிலே என்னை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். ஒருவேளை நமக்கு எதிராக, நமக்கு விரோதமாக பலர் குற்றங்களை இழைத்திருக்கலாம். நமக்கு விரோதமாக பலர் தீமைகளை செய்திருக்கலாம். ஆனால் அவர்களை மன்னிக்கின்ற ஒரு அனுபவம் எனக்குள்ளே வர வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்போம். நான் உம்மை நேசித்தது போல பிறரையும் நேசிக்கின்ற அனுபவத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே என்று சொல்லி கடவுளுடைய சமூகத்திலே நாம் கேட்டு மன்றாடுவோம்.